على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العظيم. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குவோமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தினர்களின் மீதும் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த நல்ல ஜும்மாவுடைய பொழுதிலே ஜும்மா தொழுகைக்காக வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். தெளிவான கொள்கைகளின் வழியாக, கோட்பாடுகளின் வழியாக, அழகான பழகும் பண்பாடுகளின் வழியாக இந்த உலக மாந்தர்கள் பண்பட வேண்டும், உலக மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும், மனிதாபிமானத்தோடு எல்லா வகையான சிறப்புகளையும் பெற்ற சிறந்த மனிதர்களாக இந்த உலகத்திலே மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று அல்லாஹு தாலாவால் வடிவமைத்து அருளப்பட்ட தீனுல் இஸ்லாத்தின் அங்கங்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்ம எல்லாம் ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தீனுல் இஸ்லாம் இருக்குகின்றதே, இதை குறித்து நிறைய நாட்கள் நிறைய தலைப்புகளிலே பேச வேண்டி இருக்கும். குறிப்பாக ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தீன் என்றால் என்ன, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை நோக்கம், பேஸ் என்ன என்பதனை குறித்து நாம் சற்று ஆராய முற்படுவோமேயானால், நமக்கு முன்பாகவே சஹாபா பெருமக்கள் அந்த கேள்வியினை பெருமானாரிடத்தில் கேட்டுவிட்டார்கள். கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் மத்தீனு, தீன் என்றால் என்ன என்பதாக கேட்டார்கள். தீன் என்று சொன்னால் எதை சொல்லுவது, தீனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்ட பொழுது, நாம இருந்தால் சொல்லுவோம், கலிமா சொல்லுவது, தொழுகுவது, நோன்பு வைப்பது, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இன்னும் பிற கடமைகளை நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய இந்த அமல்களை எல்லாம் நாம் சொல்லி வரிசைப்படுத்தி விடுவோம். ஆனால் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் சுருக்கமாக, பொருள் அடக்கமாக அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வகையை நாம் பார்க்கும் பொழுது மிக அற்புதமான பதிலை சொன்னார்கள். அவர்கள் சொல்லியிருக்கலாம், அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, அல்லாஹ்வை வணங்குவது தீன் என்பதாக சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நோக்கம் வணக்கம் என்பது அது ஒரு பகுதி. அது அல்லாஹு தாலா இந்த தீனை ஏன் உருவாக்கினான், நோக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது வெறும் வணக்கம் மட்டும் தீன் கிடையாது. அப்படி அல்லாஹ் நினைத்திருப்பானேயானால் இந்த உலகையெல்லாம் படைக்கும் முன்பாக, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைக்கும் முன்பாக, சூரியன் சந்திரனை படைக்கும் முன்பாக அல்லாஹ் இருக்கிறான். அப்போ யார் அல்லாஹ் வணங்குனது? அல்லாஹ்வை யார் தொழுதுட்டு இருந்தா? அப்பெல்லாம் ஒரு வஸ்துவும் இல்லை. அப்போ அல்லாஹு தாலா ஆரம்பம் இல்லாதவன், முடிவும் இல்லாதவன். இந்த ஆதம் படைக்கப்பட்டதெல்லாம் கூட பிற்காலத்தில் என்று தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த கணக்கின் பிரகாரம் பார்க்கும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைக்கும் பொழுது சொர்க்கம் இருந்தது, நரகம் இருந்தது, மலக்குகள் இருந்தார்கள், இந்த வானம் இருந்தது, சூரியன் இருந்தது, சந்திரன் இருந்தது. இதுக்கெல்லாம் அப்புறம் தான் அல்லாஹ் மல யார ஆதம் அலைஹிஸ்ஸலாமே அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அப்படித்தானே வருது. அதுக்கு முன்னே எல்லாம் இருந்துச்சு. மலக்குகளை கொண்டு அல்லாஹ் சஜிதா செய்ய வச்சான் இல்லையா? அப்போ முன்னாலே மலக்குகள்லாம் இருக்கிறாங்க. அந்த மலக்குகளும் கூட என்ன தொலையாத, எண்ண முடியாத பல கோடி கோடான கோடி, ஆரம்ப மனிதர் முதல் உலகத்தின் கடைசி மனிதர் வரையில் எவ்வளோ பேர்கள் பிறப்பார்களோ அது போன்று பன்மடங்கு மலக்குகள் இருக்காங்க. அல்லாஹ் வணங்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு வணக்கம் தேவையா? அல்லாஹுவை இந்த உலக மக்களெல்லாம் கூடி வணங்கினால் அல்லாஹ்வுடைய அந்த இஸ்ஸத்தில் ஒரு அணு கூட போகிறதும் இல்லை. யாருமே அல்லாஹ்வை வணங்கலை, எல்லாரும் பாவி ஆயிட்டான். அல்லாஹ்வுடைய இஸ்ஸத்தில் ஒரு அணு குறைய போகிறதும் இல்லை. என்றென்றும் அல்லாஹு தாலா அவன் அசீஸ், அலி, உயர்ந்தவன். அப்பேற்பட்ட ரப்பு அல்லாஹு தாலா இந்த மனித கோடிகளை எல்லாம் படைத்தது வணங்குறதுக்கு மட்டுமல்ல, அது ஒரு பார்ட்டு தான். எனவே தான் நாயகம் பெருமானார் சல்லல்லாஹு இடத்திலே சஹாபாக்கள் கேட்டாங்க இல்லையா, மத்தீன், தீன் என்றால் என்ன நாயகமே என்று கேட்ட பொழுது, தொழுகை என்றோ வணக்கம் என்றோ நோன்பு என்றோ ஹஜ் ஜக்காத் என்பதாக எல்லாம் சொல்லாமல் சொன்னாங்க. அத்தீனு அன் நசிஹா அப்படின்ட்டாங்க. தீன் என்பது நசிஹா. நசிஹாண்டா என்ன? சுருக்கமான ஒரு வார்த்தை, நிறைய பொருள். தீன் என்பது நசிஹா. அதை நசிஹத் என்று கூட சொல்லலாம். நசீஹத்னா எதுக்கு சொல்லுவோம் நம்ம? ஒரு உபதேசம் பண்ணுறது, ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறது, உபன்யாசம், இதுக்கெல்லாம் நசீஹத்துன்னு சொல்லுவோம். இந்த நசீஹத்துங்கிற வார்த்தையை அரபியினுடைய முன்ஜீதிலே, அரபியினுடைய அந்த அர்த்த விளக்கத்துக்கு நம்ம பார்க்க போவோமையானால், அந்நசீஹத்து இராதத்துல் ஹைரி இலல் கைரி. அந்நசீஹத்து இராதத்துல் ஹைரி இலல் கைரி, ஒருவர் பிறருக்கு நன்மையை நாடுவது. நசீஹத்துக்கு என்னங்க அர்த்தம்? ஒருவர் பிறருடைய நலத்தை விரும்பக்கூடியவராக இருப்பது, தனக்கு எதெல்லாம் விருப்பமோ அதை அவருக்கு விரும்புறது, தன்னை போல பிறரையும் எண்ணுவது, இதுதான் தீன். தீனுக்கு விளக்கம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அத்தீன் ஒன் நசீஹா. அப்போ நசீஹத் என்று சொன்னால் என்ன? பிறர் நலத்தை கருதி ஒரு மோமின் வாழ்வது, ஒரு மனுஷன் இருக்கிறது. பிறகுதான் இபாதத்து. அந்த மார்க்கத்தை, மார்க்க அனுஷ்டானங்களை ரெண்டாக பிரித்தாங்க. ஒன்றாவது இபாதாத் என்பது ஒரு பகுதி, முஆமலாத் என்பது ஒரு பகுதி. இபாதாத் என்பது அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்ட ஒரு பகுதி. அது தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இந்த கடமைகள், வணக்க வழிபாடுகள் எல்லாம் அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்டது. இந்த முஆமலாத் என்பது அடியார்களோடு சம்பந்தப்பட்டது. ஒரு வகையில் அது ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ்வுடைய ஹக்கு என்றும், இதை ஹுக்கூக்குல் இபாத், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாகவும் சொல்லப்படும். இந்த ரெண்டும் சேர்ந்தது தாங்க மார்க்கம், இஸ்லாம் தீன். அப்போ ரெண்டில் ஒன்றை குறை வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவர் எல்லா அமலையும் செய்கிறார், நூற்றுக்கு நூறு, அவர் செய்யாத அமல் இல்லை, செய்யாத தர்மம் இல்லை, அவ்வளவு ஹஜ்ஜு பண்ணார், எல்லா அமல்களையும் நூற்றுக்கு நூறு செஞ்சார். ஆனால் பிறர் விஷயத்திலே கவனமின்மையாக இருக்கிறார். சரியாக பிறரிடத்தில் அவருடைய அந்த பழக்க வழக்கங்கள் சரியில்லை, அன்றைய அயலாரிடத்தில் சரியான வழக்கம் இல்லை, பழக்கம் இல்லை, யாருக்கும் எந்த உபகாரமும் செய்ய மாட்டார். அவரால் யாருக்கு எந்த புண்ணியமும் இல்லை, வெறும் தொழுதார், வணங்கினார், இல்லாமலும் செஞ்சார். இவரால் எந்த மனிதர்களுக்கும் எந்த புண்ணியமும் இல்லை என்று சொன்னால் அவரை குறித்து நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொல்றாங்க? அவன் முஸ்லீம் அல்ல, வல்லாஹி லா யுமினு, வல்லாஹி லா யுமினு, வல்லாஹி லா யுமினு. சிலரை பார்த்து சொல்கிறாங்க, அல்லாஹ் மேலே சத்தியமாக சொல்கிறேன் அவன் முஸ்லீம் அல்ல, அல்லாஹ் மேலே சத்தியமாக சொல்கிறேன் அவன் முஸ்லீம் அல்ல, அல்லாஹ் மேலே சத்தியமாக சொல்கிறேன் அவன் முஸ்லீம் இல்லைன்னு மூணு தான் சொல்லிட்டாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கேள்வி, யாரை சொன்னாங்க முஸ்லீம் இல்லைன்ட்டு? அல்லாஹ் மேலே ஒரு சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ சொன்னாங்க, யார் ஒருவருடைய கைகளாலோ வாய்களாலோ அண்டை அயலார்கள் இவருடைய தொந்தரவிலிருந்து நிம்மதி பெறமாட்டார்களோ அவர் முஸ்லீம் அல்ல அப்படின்னாங்க. சதா அடுத்த வீட்டுக்காரங்கிட்ட சண்டை, யாரை பார்த்தாலும் நம்ம பெருமை, நான் இப்படி இருக்கணும், நான் இப்படி போகணும் வரணும், எல்லாம் இதையே நினைக்கிறார், எல்லாத்துக்கிட்டையும் வந்து ரொம்ப வளர்த்து அலைகிறார். ஆனால் ஒரு தொழுகை விடல, ஒரு நோன்பு விடல, ஒரு ஜக்காத்து, ஒரு ஹஜ் எதையுமே விடலை. பிறர் விஷயத்தில் சரியாக நடந்து கொள்ளவில்லை, பிறருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்ய மாட்டேங்கிறாரு, அல்லாவுக்கு மட்டும் கரெக்டாக இருக்கிறார். இவர் அல்லாஹ் மேலே சத்தியமாக சொர்க்கம் போக மாட்டார். இன்னொரு ஹதீஸ், லா எதுஹ்ருல் ஜன்னத்தை, அவர் சொர்க்கமும் கூட போக மாட்டார் என்பதாக நாயகம் பெருமானார் சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் பார்த்தோம்னு சொன்னாக்கா, லா யகூன் அஹதுக்கும் முஃமினன், உங்களில் ஒருவர் இதுவரையில் முஃமினாக இருக்க முடியாது, ஹத்தா யுஹிப்பு லி கைரிஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தன்னுடைய நஃப்ஸுக்கு எதையெல்லாம் தனக்கு வேண்டும் என்று கருதுவாரோ அதையே பிறருக்கும் கருதாத வரையில் அவர் முஸ்லீம் அல்லன்ட்டாங்க. எவ்வளோ சுருக்கமான வார்த்தை தெரியுமா? தனக்கு விருப்பமானதை பிறருக்கு விரும்பாத வரையில் ஒருவர் முஸ்லீம் அல்ல. சொன்ன சின்ன வார்த்தை தான். இந்த உலக அமைதிக்கு இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு போகக்கூடிய போக்கை பார்க்கும் பொழுது இந்த ஒரு சொல் எவ்வளவு விலை மதிக்க முடியாத சொல் என்பதை பார்க்க. ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தவங்களும் அப்படி நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எது விருப்பமோ அதே மாதிரி உனக்கு நான் விரும்புவேன், எனக்கு எது நான் விரும்ப மாட்டேனோ உனக்கு அப்படி நான் விரும்ப மாட்டேன் என்பதாக சொல்லி ஒவ்வொருவர்களும் இந்த உலகத்தில் நடக்க ஆரம்பித்து விடுவார்களேயானால் சண்டை இல்லை, சச்சரவு இல்லை, உயர்ந்தவன் இல்லை, தாழ்ந்தவன் இல்லை, எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் நினைப்போம், என்னை யாரும் வந்து தப்பாக பேசக்கூடாது நினைக்கிறோமா இல்லையா? என் முன்னால் கூட என்ன தப்பாக பேசிடக்கூடாது, என் பின்னால் கூட போய் என்ன தப்பாக பேசிடக்கூடாது நான் நினைக்கிறேன். என் மனசில் இருக்கு, எல்லார் மனசுலையும் இருக்கும். அதே நினப்பை இன்னொருத்த மேலே நினைக்கணும். அவனை முன்னாலே நம்ம திட்டக்கூடாது, அவன் பின்னாலேயும் திட்டக்கூடாது, பேசக்கூடாது. எனக்கு நான் அது விரும்புகிறேன்ல என் நப்சுக்கு. அதே மாதிரி எங்கள் அம்மாவை பற்றியோ எங்கள் தகப்பனாரை பற்றியோ யாராவது சின்ன குறை சொல்லிட்டா விட்டுருவோமா? ரொம்ப கோபம் வந்துடும். என் பாபாவையும் எங்கள் அம்மாவையும் யாராகிலும் ஒருத்தன் தப்பாக பேசிட்டான், இப்படி மௌன அப்படி மௌனன்ட்டான், எவ்வளோ கோபப்படுவோம். இதே மாதிரி அவனுடைய அவனுக்கு மரியாதை இருக்குது, அவனும் தந்தையுடைய பிள்ளை, அவனும் ஒரு தாயுடைய பிள்ளை நினைக்கிறோம். நான் என்ன என்ன பேசுகிறா நான் கோச்சிக்குவேன், நான் மற்றவங்கள சர்வ சாதாரணமாக பேசுவேன். அதை என்னென்னோ வார்த்தைகள்லாம் பேசுகிறாங்களே, மேடைகளில் பேசி விட்ருவாங்க. அப்போது இந்த இந்த எண்ணம் வரணும். அதே மாதிரி என்னுடைய வணக்க வழிபாடுகள், எனக்குன்னு உண்டான மத நம்பிக்கைகள், என்னுடைய செயல்பாடுகளில் ரொம்ப பிடிப்பாக நான் இருக்கிறேன். யாராவது என் மத நம்பிக்கையில் கை வச்சாலோ, எனக்கு குறை சொன்னாலோ, ரசுல்லாவை பேசினாலோ, என்னுடைய ரச அல்லாஹுவே தான் சொன்னாலோ கோபம் வருது, வருதா இல்லையா? இதே மாதிரி தான் அவனுடைய கடவுள் நம்பிக்கை உண்மையோ பொய்யோ ஏதோ ஒன்று, நீ ஏன் பேசுகிற, பேசாத. மார்க்கு சொல்லி கொடுக்குற ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ உன்னுடைய நப்சுக்கு, உன்னுடைய உன்னை பொறுத்த வரைக்கும் நீ எதை உனக்கு சரி என்பதாக நீ கருதுவாயோ, எதையெல்லாம் வேண்டும்னு நினைப்பியோ, என்னை எல்லாரும் மதிக்கணும், என்னை கண்ணியப்படுத்தணும், இதை நான் போகிற இடங்கள்ல எனக்கு வந்துடும் இஸ்ஸத்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அங்கே போனால் மரியாதை இருக்காது, போக மாட்டோம். அப்போ நமக்கு மரியாதையை நம்ம விரும்புகிறோம் இல்லையா? இதே மரியாதையை அவருக்கும் நாம் விரும்ப வேண்டும். இது வெள்ளாசம் அவர்கள் நீங்கள் இதில் நிறைய வழக்கம் பார்க்கலாம் உள்ளக்க. அப்போ இவ்வளவு செய்தியை சுருக்கமாக சொல்கிறாங்க. உனக்கு எதையெல்லாம் நீ வேண்டும் என்று நினைப்பாயோ, உனக்கு எதையெல்லாம் வெறுப்பாக நினைப்பாயோ, இதையே நீ பிறருக்கு நினைத்தாக வேண்டும். அப்போத்தான் முஸ்லீம் என்பதாக சொன்னாங்க. அப்போது இந்த பண்பாடுகளை இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது, இந்த அறிவியலை இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. உலகத்தில் வேறு ஒன்றும் பெருசாக சாதனைகள் செய்ய வேணாம். ஒவ்வொருத்தவங்களும் இந்த முறையை நடந்து கொள்வார்களேயானால் இந்த உலகம் சொர்க்க பூமியாக மாறிப்போகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இந்த இஸ்லாம் பிறருக்கு உபகாரம் செய்வதை, தன்னை போல பிறரை எண்ணுவதை, பிறருக்கு விட்டு கொடுப்பதை எல்லாம் இஸ்லாம் ரொம்ப வலியுறுத்துகின்றது. உதாரணத்துக்கு ஹஜ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகிறாங்க. அங்கே போனால் மக்கள்லாம் தண்ணிக்கு தவிக்கிறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு யூதனுடைய கிணறு நல்ல விதமான தண்ணீரை கொடுத்துட்ருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில். அங்கே போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க எல்லாரும். மக்கத்து மதீனத்து மக்கள் எல்லாம் தண்ணிக்காக வேண்டி தேவைக்கு அவன்கிட்ட போவாங்க. அவன் பார்த்தான், விலை வச்சுட்டான், ஒரு குடத்துக்கு இவ்வளோ காசு, இவ்வளோ காசு கொடுத்தா இவ்வளோ தண்ணி. ஜனங்க சிரமப்பட்டு வழி இல்லாமல் தண்ணி காசு கொடுத்து கொடுத்து வாங்கிட்டு இருந்துச்சு. ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்கிறாங்க, மதீனாவுக்கு போனாங்க. போனால் மக்களுடைய சிரமத்தை எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த யூதங்கிட்ட போய், எப்பா இந்த கிணற ஒரு விலை வச்சு என்கிட்ட கொடுத்துரு, அந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம், நாங்கள் எடுத்துக்கிறோம், நான் எடுத்து மக்களுக்கு சும்மாவே கொடுத்துருவேன், நீ விலை வச்சு கொடுத்து, ஆ அதெல்லாம் முடியாது, எனக்கு இதுதான் வாழ்வாதாரமே, நான் கிணத்தை எல்லாம் விற்க முடியாது அப்படின்ட்டான். வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டாலும் இந்த பிஸ்னஸ் மேக்னெட்டுக்கிறாங்க இல்லையா, வியாபாரத்தில் ரொம்ப தந்திரம், ஒரு நுண் நுணுக்கம். அதில் ஹஜ்ரத் உஸ்மான் கனி கனி ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய பக்தர்கள் கொடுக்கப்பட்டவங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, சரி எப்படியாவது தண்ணியில் நம்ம தண்ணியை நமக்கு விலைக்கு வாங்கணும் என்பதற்காக வேண்டி அவங்ககிட்ட போய் ஒரு யோசனை ஒன்று சொன்னாங்க. நீ என்ன செய்கிற, பாதி கிணத்தை எனக்கு நீ வித்துருன்னா, பாதி வித்துரு, பாதி விற்கிறதுனா என்ன, பாதி உரிமை எனக்கு, உனக்கு பாதி உரிமை, அதுக்கு வேணா நீ விலையை சொல்லணும்னு. அவன் என்ன பார்த்தான், எவ்வளோ விலை அதிகமாக சொல்லணுமோ அவ்வளவு சொல்லி பாதி உரிமையை கொடுத்துட்டான். அப்போ பாதி உரிமை என்னன்னா பாதி பக்கம் தண்ணி எடுத்துக்கிறது அல்ல, ஒரு நாள் என் பொறுப்பு, ஒரு நாள் உன் பொறுப்பு. ஒரு நாளைக்கு நான் இறச்சிக்குவேன் என் சம்பந்தமானது, இன்னொரு நாள் அடுத்த நாள் உன் சம்மந்தமானது நீ இறச்சிக்கலாம், எங்கள் ஆளு உங்கள்கிட்ட வராது, அப்படி காசு வாங்கிக்கணும். அவன் ரொம்ப சந்தோஷமாக நினச்சான், பரவாயில்லையே நல்லா இருக்குது அந்த டீல் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டான் காசு. அது முழு கிணத்துக்குள்ள காசும் இருக்கும், அதுக்கு மேலேயும் கூட இருக்கும். அவனுக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு, சரிதான் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லி. அப்போ மக்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, இன்ன இன்ன கிழமைகளில் உங்களுக்கு இது பொதுவாக்கப்பட்டு விட்டது, நான் இதை வக்ஃப் பண்ணிட்டேன் அல்லாவுக்காக வேண்டி, நீங்கள் இன்னென்ன கிழமைகளில் போய் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க, இன்ன இன்ன கிழமையில் போனால் உனக்கு நீங்கள் காசு கொடுக்குற மாதிரி இருக்கும் என்பதாக ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டது. மதீனத்து மக்கள் என்ன பண்ணாங்க, அந்த குறிப்பிட்ட நாளில் தேவையான தண்ணியை போய் கொண்டாந்துட்டாங்க.
மறுநாள் யார் போவா? ஒரு ஆள் கூட போக மாட்டேங்கிறாங்க, ஒரு ஆள் கூட இல்லை. அவன் பார்த்தான், இது என்னடா இது, இப்படி நம்ம டீல் பண்ணி விட்டோம், கடைசியில் நம்ம தலையில் இப்படி கையை ஆயிடுச்சே சொல்லிட்டு ஒரு ஆள் வரல, ஒரு காக்கா குருவி வரல. அன்றைக்கி யாரும் கிட்டே போகிறதில்ல அந்த கிணத்துக்கிட்ட. அவனை கூப்பிட்டு இந்த பாதியை நீ எடுத்துக்கோ என்பதாக சொல்லி அவன் பிறகு காசை கொடுத்து அதை வாங்கிக்கிறான். அப்போது அந்த கிணறுக்கு பேர உஸ்மான்னு பேர். ஏன் செஞ்சாங்க இதை? அல்லாஹ் சொல்கிறான், நபி சொல்கிறாங்க, தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் ஒருவருக்கொருவர் பிறருக்கு உதவும் விஷயத்திலே, உபகாரம் செய்யும் விஷயத்திலே நீங்கள் உதவியாளர்களாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் உதவுங்க, மற்றவங்களுடைய க க கஷ்டத்தில் நீங்கள் கை கொடுங்க, அவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் இருக்குதே, இது அல்லாஹ் உங்களுக்கு செய்யக்கூடிய உபகாரமாக இருக்குகின்றது என்று சொல்லும் பொழுது சில விஷயங்களை சிலர் சொல்லி காட்டுறாங்க. மன்கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி, மன்கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி. ஒரு தேவை உள்ளவர் வந்தார், எனக்கு இன்ன தேவை இருக்குது, இந்த கஷ்டம், இன்ன காசு பணம் இருக்குது, வியாதியாக இருக்கிறேன், எனக்கு இப்படி ஒன்று தேவை இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட சொல்கிறார். அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருக்குறான்னு வைங்க. அப்போ சலாலும் சொல்கிறாங்க, இவருடைய தேவையை எவ்வளவு காலங்களுக்கு அவர் பூர்த்தி செய்வாரோ, இவரை கொண்டு அவர் லாபம் அடைவாரோ, அல்லாஹு தாலா அவருடைய தேவையை தாம் பொறுப்பில் எடுத்துக்கிறான். ஒரு வியாபாரி வியாபாரியாக இருப்பார், அவர் கொடுக்கல் வாங்கல பெரிய ஒரு இதாக இருக்கும், அவருக்கு அதில் பறக்கத்து கொடுக்குற பொறுப்பு அல்லாஹ் எடுத்துக்கிறான். அப்போது யார் ஒருவர் இஸ்லாமிய சகோதரர் ஒருவருடைய தேவைக்காக வேண்டி உதவுவதை பொறுப்பில் ஆக்கி கொள்வாரோ, அல்லாஹ் இவரை பொறுப்பில் ஆக்கி கொள்ளுகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு வக்ஃப் சொத்துக்கள்லாம் கொடுக்கப்பட்டதுக்கு யார் காரணம்? இதுதான், இந்த ஹதீஸுகள் தான். அப்போ கியாமத் வரைக்கும் இதில் நன்மைகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அப்போ இஸ்லாம் இதை தான் வலியுறுத்துகின்றது. இதுதான் பண்பாடுகள். இஸ்லாம் இதை கொண்டு தான் வளர்க்கப்படுகின்றது. வேற எல்லாம் கத்தி எடுக்க வேணாம், வாள் எடுக்க வேணாம், ஒன்றும் வேணாம். இதை தான் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. இரண்டாவதாக சொன்னாங்க, வல்லாஹு ஃபி அவுனில் அபதி மா கானல் அபுது ஃபி அவுனி அஹீஹி. எதுவரையில் ஒரு மோமினுக்காக வேண்டி உதவி செய்வதற்காக ஒருவர் ஈடுபட்டு விடுவாரோ, அந்த காரியம் முடியும் வரையில் அல்லாஹ் இவருக்கு உதவி செய்யக்கூடியவனாக நேரடியாக பொறுப்பாக்கி கொள்ளுகின்றான். அப்போ பிறருடைய உதவியை அவருக்காக இவர் செய்யும் பொழுது அல்லாஹ் இவருக்கு உதவி செய்வதை தான் பொறுப்பாக்கிக்கிறான். இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, ஒமன் மஷா மா அஹீஹில் முஸ்லிமி ஃபி ஹாஜத்திஹி ஒருவர் வந்தார், வந்து எனக்கு இன்ன வேலை இருக்குது, இந்த வேலை உங்களால் தான் முடியும். ஒரு ஆஃபீஸ் வேலையாக இருக்கலாம், ஒரு வியாபார சம்மந்தமாக ஒரு யோசனை சொல்கிறதா இருக்கலாம், ஒரு செலவெல்லாம் பண்ண வேண்டாம், அது போய் நின்று முடித்து இவருக்கு இது செஞ்சு கொடுங்க, இவருக்கு தெரிஞ்ச இடமா இருக்கும், இவர் சொன்னால் அந்த காரியம் நடக்கும். அப்படிங்கும் பொழுது ஒரு பெண் பார்க்குற விஷயமா இருக்கலாம், ஒரு மாப்பிள்ளை பார்க்குற விஷயமா இருக்கலாம். இவர் போய் நின்று அல்லாவுக்காக வேண்டி அவருடைய காரியத்தை முடித்து கொடுப்பாரேயானால், அவருடைய செயல்பாடுகளுக்கு நிற நிறைவு செய்து, அப்பா இந்நாள் வந்து எனக்கு கொஞ்சம் உதவுனார், இந்த காரியம் அவரால் முடிஞ்சிச்சு, அவரால் இந்த வியாபாரம் எனக்கு சிறப்பாக முடிஞ்சிச்சு, அமைஞ்சிச்சு, எனக்கு இன்ன தொழில்துறை எனக்கு நல்லா இருந்தது, இன்ன காரியம் ஆஃபீஸில் எனக்கு முடிச்சு கொடுத்தாரு என்பதாக அவர் சொல்ல, இவருடைய உதவிக்கு இவருக்கு உதவி செய்வதற்காக அவர் நினைத்திருப்பாரேயானால், அந்த காரியம் முடிகிற வரைக்கும் கூட இருப்பாரேயானால், நாயகம் பெருமானார் சார் சொல்கிறாங்க, யுசப்பித்துஹா லஹு சப்பத்தல்லாஹு லஹு கதமஹு யோமன் தசூல் அல் அக்தாம். நாளை கியாமத்துடைய நாளையிலே மக்களுடைய பாதங்களெல்லாம் அல்லாஹு தாலாவுடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அங்கு நடக்கக்கூடிய அமளிகளை பார்த்து அங்குமிங்குமாக என்ன நடக்குமோ என்பதாக கஷ்டத்திலே உழன்று கொண்டு கால்கள் நிலையில்லாமல் தடுமாறுவார்கள் அல்லவா? அப்பேற்பட்ட அந்த நாளிலே அல்லாஹு தாலா அவரை பாதத்தை ஸ்திரப்படுத்துவான், அவருக்கு நிம்மதியை கொடுப்பான். அப்போ அல்லாஹு தாலா நிம்மதி பெற வேண்டும், அல்லாஹு தாலா நிம்மதி இவருக்கு கிடைக்கணும்னு சொன்னால் இவரால் பிறருக்கு நிம்மதி இருக்கணும், பிறருக்கு சந்தோஷம் இருக்கணும். அது இல்லாமல் அந்த இபாதாத்துகளில் மட்டும் கணக்கு வச்சு அதை மட்டும் குறி வச்சு எவ்வளவு அமல்களை ஒரு மனுஷன் செஞ்சிட்டு இருந்தாலும் கூட இந்த பிறர் நலம் பேணாத்ததின் காரணத்தினால அவருடைய அமல்களை அல்லாஹ் அங்கீகரிப்பதில்லை என்பதாக நாயகம் பெருமானார் சாசனம் சொல்கிறாங்க. அதே மாதிரி மதீனாவில் ஒரு தடவை பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம்னு சொன்னால் அவ்வளவு பஞ்சம், மக்கள்லாம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, விளைச்சல் இல்லை. அந்த நேரத்தில் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெரிய வியாபாரி, உஸ்மான் கனின்னு பேர் அவங்களுக்கு. அவங்க ஷாம் தேசத்திலிருந்து ஒரு ஒட்டக கூட்டத்தில் கோதுமைகளை வரவழைக்கிறாங்க. அவங்களும் வியாபாரி தான். அப்போது மக்கள் எல்லாம் அந்த வருஷம் ரொம்ப பஞ்சத்தில் இருக்கிறாங்க. ஒரு ஒட்டக கூட்டம் பூராவுமே கோதுமை ஏற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இதை அங்கே உள்ள வியாபாரிகள் விளங்கி கொண்டார்கள். மதீனத்து வியாபாரிகள் இருக்கிறாங்க இல்லையா, சரி பெரிய சரக்கு ஒரு பெட்டகம்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, நம்ம உஸ்மான்கிட்ட போய் பேசி அவர்கிட்ட அப்படி லாட்டாக வாங்கிட்டோம்னு சொன்னால் நம்ம யோகா பண்ணிக்கலாம், ஏன்னா ஜனங்க பஞ்சமாக இருக்கும்போது என்ன வேணால் விளை வைக்கலாம்ல அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம்.
அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. சில வியாபாரிகள் வந்தார்கள். உஸ்மான் அவர்களே, நீங்கள் கொண்டாடுற எல்லா சரக்குக்கும் மொத்த விலையை போடுங்க, எல்லா செலவையும் போடுங்க, இன்னும் ஒரு பங்கு அப்படியே உங்களுக்கு நான் சேர்த்து ரெண்டு பங்காக கொடுத்துட்றேன், ரெண்டு பங்காக கொடுத்துட்றேன், எனக்கு அது கொடுத்துருங்க அப்படின்னா. இல்லை இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு நஷ்டம் வரும், இதில் கம்மியாக இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னாங்க. இன்னொருத்தர் வந்தார், நான் வந்து நாலு பங்காக கொடுக்குறேன், ஒரு பங்கு உங்களுக்கு விலை இருக்குன்னு சொன்னால் மூணு பங்கு அதிகமாக போட்டு நாலு பங்கு விலையாக கொடுக்குறேன்டாரு. இல்லை இல்லை ரொம்ப கம்மின்னாரு. இப்படியே பல வியாபாரிகள் வந்து கேட்கும் பொழுது இன்னும் ஊருக்கு வந்து சேரல அந்த கோதுமை, அதுக்குள்ளே இங்கே வியாபாரம் நடக்குது. கடைசியில் சொன்னாங்க, நான் பெரிய லாபத்தை எதிர்பார்க்குறேன், நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தரங்கிறீங்க, நாலு தரங்கிறீங்க, அஞ்சு தரங்கிறீங்க, ஆனால் நான் எதிர்பார்க்குறது ஒன்றுக்கு எழுநூறு பங்கு வேணும் எனக்கு. ஒன்றுக்கு எவ்வளோ வேணுங்க? எழுநூறு பங்கு வேணும். அப்படி கொடுக்கறதுக்கு ஒரு வியாபாரி ரெடியாக நிற்கிறாரு, நான் அவர்கிட்ட விற்க போகிறேன் அப்படின்னா, நான் போய் அவர்கிட்ட விற்றுற போகிறேன். அவ்வளோ வியாபாரம் பண்ண முடியுமா? ஒன்றுக்கு எழுநூறு பங்கா சொன்னோன்னே ஆயத்து ஓதி காட்டுறாங்க, மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சப்அ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா வல்லாஹு யுலாஇஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசிஉன். அல்லாஹு தாலாவுடைய அந்த சொல்லக்கூடிய வாசகம், அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய தர்மம், கொடுக்கக்கூடிய தானம் ஒரு விதையை போல. அந்த விதை பூமியில் நடப்பட்டது, அது ஏழு கதிர்களை விட்டது, அதில் முளைஞ்சி ஒவ்வொரு கதிர்லேயும் நூறு நூறு மணிகள் இருந்தன. ஏழுநூறு ஆச்சுங்களா? அல்லாஹ் நினைப்பானேயானால் அதை விட அதிகமாகவும் கொடுக்க அல்லாஹு தாலா தயாராக இருக்கின்றான். வல்லாஹு யுலாயிஃபு லிமன் யஷா, நாடியவர்களுக்கு பன்மடங்காக கொடுப்பான். வல்லாஹு வாசிஉன் அலீம், அவன் அல்லாஹ் விசாலப்படுத்துவதில் மிக சிறந்தவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி முடிக்கிறான். அப்போ சொன்னாங்க, இந்த வந்த அவ்வளவு கோதுமைகளையும் நான் மதினத்து மக்களுக்கு பங்கீடு செய்து விட்டேன், கொடுத்துட்டு போகிறேன். அறிவிப்பு செஞ்சாங்க, எல்லாரும் பங்கு போட்டு கொடுத்தாங்க, ஒருத்த பைசா வாங்கிக்கல. இது தர்மம், இது தானம். இதை குறித்து தான் மார்க்கம் சொல்லுகின்றது. தாவனு, இதை வச்சு தான் இன்னைக்கு தீன் தீன் பரவுனது. உலகத்தில் இஸ்லாமியர்கள் இவ்வளோ உதவி செய்கிறாங்க, இது மாதிரி கஷ்ட நேரத்தை உதவுறாங்க, எல்லாம் செய்கிறோம் தான். என்றாலும் நம்முடைய சோதனை காலம் அதையெல்லாம் வேறு வகையில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய சொத்துகள் இப்படி எல்லாம் கொடுக்கப்பட்ட இந்த சொத்துக்களை தான் இன்றைக்கி அல்லாஹ் இது மாதிரியான கையாளர் சேர்த்துக்கு பார்க்குறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். நடக்கக்கூடிய அந்த இடங்களுக்கெல்லாம் போய் நம்ம நம்முடைய குரல் கொடுப்போம். நல்லா செஞ்சிட்டு இருக்கிறாங்க மக்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹு தாலா அதில் யாரெல்லாம் பிறருக்காக வேண்டி உழைக்கின்றார்களோ, பிறர் நலம் நாடுகின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா சீரான சிறப்பான வாழ்க்கையை கொடுப்பானாக. எதற்கெல்லாம் நாம் நம்முடைய சமுதாயம் முன்னெடுக்குகின்றதோ, இஸ்லாத்திற்காக வேண்டியும் இஸ்லாமிய பண்பா பண்பாடுகளுக்காக வேண்டியும் இஸ்லாமிய இடங்களுக்காக வேண்டியும் அனைத்திற்கும் அல்லாஹு தாலா வெற்றியை தருவானாக எனக்கு நிறைவு செய்கின்றேன். வாஹு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.